அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நாளில் நம்ம இருக்கிறோம். ஆஷுரா நாள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து ஃபிரௌன் கிட்ட இருந்து அல்லாஹ் காப்பாத்தினா, கடலை பிளந்து அல்லாஹ் வந்து காப்பாத்தினா மிகப்பெரிய வெற்றி வந்து முஸ்லிம் சமுதாயத்திற்கு வந்து கிடைத்த நாள் தான் இந்த நாள். அந்த நாளை நினைவு கூறும் பொருட்டு தான் நம்ம வந்து அல்லாஹ்விற்கு நன்றி கூறும் பொருட்டு தான் நம்ம வந்து என்ன பண்றோம், இன்றைய நாளில் நம்ம வந்து நோன்பு வச்சுட்டு வர்றோம். இந்த நாளினுடைய நோன்பு நம்முடைய கடந்த வருட பாவங்களுக்கு பரிகாரமா வந்து இருக்குது. இல்ல இந்த நாளை வீணடிக்காம நம்ம என்னென்ன அமல்கள் எல்லாம் ஈடுபடலாம் நோன்பு துறக்கிற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த அமல்களை எல்லாம் நீங்க வந்து இன்றைய நாளை வீணாக்காம இந்த அமல்கள்ல நீங்க கண்டிப்பா வந்து ஈடுபடுங்க. அநியாயக்காரர் வந்து அவர்களை அழித்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து அல்லாஹ் கொடுத்த நாள் இன்றைக்கு. ஸோ இந்த நாள்ல எப்படி அப்போ ஒரு வெற்றி கிடைச்சதோ அதே மாதிரி ஒரு வெற்றி நமக்கும் கிடைக்கணும், நம்முடைய வாழ்நாள் முழுக்க வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா இன்னைக்கு ஒரு நாளை நீங்க நான் சொன்ன முறையில நீங்க அமைச்சுக்கிறணும். இந்த ஆஷுரா நாள்ல செய்ய வேண்டிய ஒரு 5 விஷயம்தான். இந்த 5 விஷயங்களை நீங்க கரெக்டா பண்ணிட்டாலே போதும், இன்ஷா அல்லாஹ் உங்க வாழ்க்கையில வந்து என்னைக்குமே வந்து வெற்றியை அல்லாஹ் வந்து தந்து கொண்டே இருப்பான். நான் சொல்ல இருக்கிற இந்த 5 விஷயங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமான காரியங்கள். இந்த காரியங்களை நீங்க செய்யும் போது இதை தினமும் நம்ம வந்து செஞ்சுட்டு வரணும். இன்னைக்கு நம்ம வந்து குறிப்பா அதிகமா நம்ம வந்து செய்யணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வெற்றியான நாளா இந்த நாளை வந்து உங்களுக்கு ஆக்குவான். இந்த வெற்றி உங்க வாழ்நாள் முழுக்க தொடரும். அது தொடரும் அப்படின்னா இந்த 5 விஷயங்களை நீங்க கரெக்டா இன்றைக்கு வந்து ஃபாலோ பண்ணாலே போதும். இந்த 5 விஷயங்களை சொல்லிட்டு கடைசியா ஒரு துஆவையும் நம்ம வந்து பார்க்கலாம். அந்த துஆவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சிறப்பான துஆ. அந்த துஆவை நீங்க நோன்பு துறக்கிற நேரத்துல ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஓதி நீங்க வந்து துஆ செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்க தேவைகள் என்னவா இருந்தாலும் சரி அதை உடனடியா அல்லாஹ் வந்து தருவான். இந்த நாள்லயே தந்துருவான். நிச்சயமாக இந்த ஆஷுரா நாள், இந்த வருடத்தினுடைய ஆஷுரா நாள் வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி நாளாக இருக்கும். அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த 5 விஷயங்கள்ல தொழுகை, துஆக்கள் அடங்கியிருக்கு. அதை ஒண்ணு ஒண்ணா உங்களுக்கு நான் சொல்லிட்டு வரேன். முதல்ல தொழுகை. இந்த ஆஷுரா நாள்ல பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய தொழுகை வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா கரெக்டா ஒவ்வொரு வேளை தொழுகையை நீங்க வந்து குறித்த நேரத்துல நீங்க தொழணும். அல்லாஹ்விற்கு மிக விருப்பமான செயல் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா தொழுகையை அந்த நேரத்திலேயே நம்ம வந்து கரெக்டா அந்த குறிச்ச நேரத்திலேயே நம்ம வந்து தொழுகை தான். உடனடியா நம்ம வந்து தொழுகணும், தாமதப்படுத்தக்கூடாது. அது அல்லாஹ்விற்கு வந்து மிக மிக விருப்பமான ஒரு செயல். அதனால ஒவ்வொரு வேளை தொழுகை, அதாவது 5 வேளை தொழுகை இருக்கு பாத்தீங்க இல்லையா? ஸோ கரெக்டா அந்த 5 நேர தொழுகையை வாங்கு சொன்ன உடனேயே வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா உடனே நம்ம வந்து ஒழு எடுத்துட்டு தொழுதுடணும். லேட் பண்ணக்கூடாது. ஏதாவது வேலை இருந்தா கூட ஓகே இந்த வேலையை நம்ம அப்புறமா பாத்துக்கலாம், முதல்ல நம்ம வந்து தொழுதுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தொழுகும் போது கூடவே நீங்க வந்து சுன்னத் தொழுகையும் சேர்த்து தொழுவுங்க. ஏன்னா இன்றைக்குள்ள நாள் வந்து நம்ம அமல்கள் கூடுதலா செய்யக்கூடிய நாள். அதனால நம்ம வந்து எவ்வளவு நம்மளால முடியுமோ அந்த அளவுக்கு அமல்களை நம்ம வந்து அதிகப்படுத்தணும். அதனால கூடுதலா சுன்னத் தொழுகை நீங்க இன்றைக்கு தொழுதுக்கோங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா குர்ஆன் ஓதுறது. உங்களால எந்த அளவுக்கு அதிகமா முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமா நீங்க வந்து குர்ஆன் ஓதுங்க.
ஏதாவது ஒரு டைம் வந்து நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைமில் நீங்கள் ஓதுங்க. ஏன்னா இன்றைய நாள் வந்து இன்னைக்கு நம்ம நோன்பு திறக்கிறதோட நமக்கு வந்து இன்றைய நாள் வந்து முடிஞ்சிடும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த நோன்பு திறக்கிற டைம் வரைக்கும் உங்களோட எந்த வேலைகள்னாலும் இருக்கட்டும், பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கிச்சன் வேலையை ஒதுக்கிக்கோங்க. இல்லை ஆண்களாக இருக்கிறீங்க நீங்கள் அப்படின்னா உங்களோட ஒர்க்காக இருக்கட்டும், இல்லை பிஸ்னஸாக இருக்கட்டும், அந்த வேலையெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இன்னைக்கு நோன்பு திறக்கிற வரைக்கும் இன்னும் ஒரு 5 மணி நேரமோ 6 மணி நேரமோ தான், அந்த 6 மணி நேரம் முழுவதுமே நீங்கள் வந்து அமல்ல கிடக்கிறதுக்கே நீங்கள் வந்து அமலால நிரப்புறதுக்கு மட்டுமே நீங்கள் வந்து முயற்சி எடுங்க. அதனால குர்ஆன் எடுத்து உங்களுக்கு தெரிந்த சூறாக்களை நீங்கள் ஓதலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வழமையாக டெய்லி ஒரு ஒரு பேஜ் நீங்கள் ஓதிட்டு வர்றீங்க, இல்லை ஒரு ஒரு ஐன் நீங்கள் ஓதிட்டு வர்றீங்க அப்படின்னா அதை கண்டினியூ பண்ணுங்க. ஒரு 2 பேஜோ இல்லை 3 பேஜோ நீங்கள் இன்னைக்கு ஓதுங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு பிடித்தமான சூறாக்கள் இருக்கும் அப்படின்னாக்கா அந்த சூறாக்கள் எடுத்து நீங்கள் ஓதுங்க. நீங்கள் எந்த மாதிரி ஓதணும் அப்படின்னா குர்ஆன்ல இருக்கிற ஒவ்வொரு எழுத்துக்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அல்லாஹுடைய வார்த்தைகள் எல்லாமே வந்து அந்த குர்ஆன் எடுத்து நீங்கள் ஓதும் போதே அல்லாஹ் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கான் அப்படிங்கிற உணர்வோடு நீங்க இன்றைக்கு வந்து ஓதணும். இன்றையிலிருந்து நீங்க யோசிச்சு வச்சுக்கோங்க, இனி குர்ஆன் ஓதும்போது அது ஒரு பேஜாவும் இருக்கட்டும் இல்லை ஒரு ஐனாவும் இருக்கட்டும், நீங்க குர்ஆன் எடுத்து ஓதுறீங்க அப்படின்னா அல்லாஹ் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற உணர்வோட நீங்க வந்து இனி குர்ஆன் எடுத்து ஓத ஆரம்பிங்க. இது எல்லாமே வந்து நம்மளே என்ன பண்ணோம் அப்படின்னா அல்லாஹுடனான நெருக்கத்தை நமக்கு வந்து இன்றைக்கு வந்து அதிகப்படுத்தும். நம்ம இன்றைக்கு என்ன பண்ணணும், அல்லாஹ் கிட்ட அதிகமா நம்ம வந்து நெருங்கணும். அமல்களாலேயே வந்து அவங்ககிட்ட ரொம்ப அதிகமா நம்ம வந்து நெருங்கணும். அடுத்து மூன்றாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இஸ்திக்ஃபார். அதிகமாக நம்ம அவனை வந்து தௌபா செய்யணும். நீங்கள் ஏதாவது ஒரு தவறு வந்து செஞ்சிருப்பீங்க, அது வந்து உங்களோட மனசுல வந்து உறுத்திக்கிட்டே இருக்கும் இல்லையா, நம்ம தப்பு செஞ்சிட்டோமோ, தவறு செஞ்சிட்டோமோ, மற்றவங்க மனசு கஷ்டப்பட எதுவும் பேசிட்டோமோ, சில விஷயங்கள் வந்து நமக்கு வந்து நம்ம என்னதான் செஞ்சாலும் நம்மளே நமக்கு வந்து ஆறுதல் கொடுத்தாலும் ஒரு விதமான உறுத்தல் வந்து இருந்துகிட்டே இருக்கும், நம்ம தப்பு செஞ்சிட்டோமோ தப்பு செஞ்சிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்காக நீங்க என்ன பண்ணுங்க, அல்லாஹ் கிட்ட அழுது நீங்க வந்து இஸ்திக்ஃபார் செய்யுங்க. அல்லாஹ் கிட்ட மனமுருகி வந்து இஸ்திக்ஃபார் செய்யுங்க. இன்னைக்கு ஒரு நாள் நீங்க மற்ற வேலையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு ஒரு நாள் இதுக்குன்னே நீங்க ஒரு இடத்துல உட்காந்து உளி எடுத்துட்டு கிப்லாவை முன்னோக்கி உட்காந்து சுன்னத் தொழுவுங்க, 2 ரக்காத் நஃபில் தொழுவுங்க. தொழுதுட்டு அதே இடத்துல உட்காந்து குர்ஆன் ஓதுங்க. குர்ஆன் ஓதிட்டு கையோட நீங்க வந்து இஸ்திக்ஃபார்ல ஈடுபடுங்க. ஒரு 100 முறை நீங்க இன்னைக்கு சொன்னாலே போதும். ஸோ அதனால உங்களுக்கு என்ன துஆ வந்து நல்ல மனப்படமா வருதோ அந்த துஆவை நீங்க ஓதி இஸ்திக்ஃபார் கேட்டுக்கோங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதிகமாக மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு அவன் ஆசைப்படுறான், அவன் விரும்புறான். ஏன்னா அவன் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக மன்னிக்கக்கூடியவன். அதனால நம்ம அந்த செயல் செய்யறது மூலமா அல்லாஹ்வினுடைய விருப்பத்தை வந்து நம்ம பெறலாம். அது மட்டும் இல்லாம நம்ம அதிகமாக வந்து இஸ்திக்ஃபார் செய்யறதால நம்ம இதுக்கு முன்னாடி செஞ்ச தீமை செயல்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவன் வந்து நன்மைகளாவே வந்து மாத்தி பதிவு செஞ்சிடறான். நம்முடைய எல்லா நெருக்கடி நம்ம அதிகமா எந்த அளவுக்கு நம்ம அதிகமா இஸ்திக்ஃபார் செய்யறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை மன்னிக்க மன்னிக்க நம்மளோட நெருக்கடிகளையும் அவன் நீக்கிறான். இன்னும் இந்த கஷ்டம், இந்த பிரச்சனை, இந்த தேவை இருக்குன்னு சொல்லவே தேவையில்லை அவன்கிட்ட. நீங்க இஸ்திக்ஃபார் செஞ்சாலே போதும், ஒண்ணு ஒன்னா உங்களோட நெருக்கடிகள் எல்லாமே நீங்கும். ஒண்ணு ஒன்னா உங்களோட நெருக்கடிகள் நீங்க நீங்க உங்களோட ரிசுக்கு கதவுகளே அவங்க வந்து திறந்து வச்சுக்கிட்டே இருப்பான். அடுத்ததான் நான்காவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா திக்ரு. எந்த அளவுக்கு அதிகமாக நம்ம வந்து திக்ரில் ஈடுபடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு மன அமைதி கிடைக்கும். திக்ருனா என்ன? அல்லாஹ்வை வந்து நினைவு கூர்றது. அப்போ அல்லாஹ்வை நினைவு கூர்றதால் மட்டுமே தான் நம்மளோட உள்ளங்கள் வந்து என்ன ஆகுதுன்னா அமைதி பெறுது. அப்போ அதனால அதிகமாக நீங்கள் வந்து இந்த நாளில் திக்ரு செய்யுங்க.
திக்ருகள்னா உங்களுக்கு தெரிஞ்ச என்ன திக்ருகளாகவும் இருக்கட்டும், நமக்கு அதிகமாக தெரிஞ்ச, நம்மள பல பேருக்கு தெரிஞ்ச திக்ருகள் என்னது? சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். இந்த 4 திக்ருகளை நீங்க திரும்ப திரும்ப சொன்னாலே போதும், ஒரு நாள்ல நிறைய நன்மைகளை நீங்க வந்து அடைஞ்சு கொள்ளலாம். அதுவும் இன்னைக்கு சிறப்பான நாள். அல்லாஹ் வந்து சிறப்பான நாள்னு சொல்லிட்டு ஒரு நாளை வந்து எதுக்கு ஆக்கியிருக்கிறான் அப்படின்னா, அந்த நாள்ல நம்ம பண்ற ஒரு ஒரு அமலுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நன்மைகள் வந்து அதிகமா கிடைக்கும். அப்ப மற்ற நாள்ல நமக்கு வந்து கிடைக்கிற நன்மைக்கும் இன்றைய நாள்ல கிடைக்கிற நன்மைக்கும் நமக்கு வந்து பெரிய வித்தியாசம் வந்து இருக்கும். அப்ப நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நம்ம நிறைய அமல்கள்ல வந்து ஈடுபடுறதுனால நமக்கு நிறைய நன்மைகள் வந்து அடைகிறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு இன்றைக்கு இருக்குது. அதனால நீங்க இன்றைக்கு அதிகமா திக்ருலையும் வந்து ஈடுபடுங்க. அடுத்த ஐந்தாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா துஆ செய்யறது தான். துஆவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இபாதத்து தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து அவங்க கிட்ட கேட்கிறத அவன் வந்து விரும்புறான். நம்ம வந்து கேட்காம இருக்கிறது தான் வந்து தப்பு. உங்க மன கஷ்டம் என்ன இருந்தாலும் சரி, சில விஷயங்கள் ஒரு சின்ன விஷயங்கள் தான் நம்மளோட தேவையும் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம கேட்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். ஆனா அந்த மாதிரி எல்லாம் இல்லை. நம்மளோட காரியங்கள் வந்து அது சின்ன தேவையாகவும் இருக்கட்டும், இல்ல பெரிய தேவையாகவும் இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட கேட்கணும். அல்லாஹும் அதை தான் விரும்புறான். நீங்க கேட்டதை கண்டிப்பா அல்லாஹ் வந்து தருவான். ஏன்னா தருவதை அவன் வந்து வாக்குறுதி கொடுக்குறான். அதுவும் இந்த மாதிரியான நீங்க காரியங்கள்ல வந்து ஈடுபட்டுட்டு இந்த மாதிரி சிறப்பான நாட்கள்ல நீங்க வந்து துஆ செய்யும்போது இன்னும் உங்களுக்கு வந்து சிறப்பு கிடைக்கும். முதல்ல நீங்க வந்து என்ன பண்றீங்க, 2 ரகாத் நஃபில் தொழுகிறீங்க, அடுத்து வந்து குர்ஆன் ஓதுறீங்க, அடுத்து இஸ்திக்ஃபார் செய்றீங்க, அடுத்து திக்ருல ஈடுபடுறீங்க. இது எல்லாத்துக்குமே அப்புறம் கடைசியில வந்து நம்ம வந்து என்ன செய்யறோம்னா நம்மளோட தேவைகள் என்னவோ அதை வந்து நம்ம வந்து துஆ கேட்கிறோம். நீங்க இந்த துஆ வந்து அரபில தான் கேட்கணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்ச தமிழ்லேயே நீங்க கேளுங்க. யா அல்லாஹ் இந்த தேவை எனக்கு இருக்குது, யா அல்லாஹ் இதை எனக்கு நிறைவேற்றி கொடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேளுங்க. நான் இவ்வளோ நன்மைகள் வந்து செஞ்சிருக்கிறேன், நான் இன்னைக்கு நோன்பு வச்சிருக்கிறேன், இது பொருட்டால் நான் உன்கிட்ட கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து அல்லாஹ் கிட்ட துஆ செய்யுங்க. உங்களால எந்த அளவுக்கு அதிகமா துஆ கேட்க முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமா வந்து துஆ கேளுங்க. ஏன்னா விதியை மாற்றக்கூடிய அமல் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்குது அப்படின்னா அது நம்ம கேட்கிற வந்து துஆக்கள் தான் இல்லையா? அதனால எந்த அளவுக்கு அதிகமா துஆ செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமா நீங்க இன்றைய நாள்ல நீங்க வந்து துஆ செய்யுங்க. ஏன்னா இன்றைய நாள் பாத்தீங்க அப்படின்னா நம்பிக்கைக்குரிய நாள். மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து என்னோட இறைவன் என்னுடன் தான் இருக்கிறான், அவன் நிச்சயமா என்ன இந்த நெருக்கடியான நிலைமையிலிருந்து என்னை காப்பாத்துவான்னு சொல்லிட்டு அவங்க எந்த அளவுக்கு நம்பி அல்லாஹ் கிட்ட வந்து துஆ கேட்டாங்களோ அந்த நம்பிக்கைக்கு ஏற்றாற்போல் அல்லாஹ் வந்து என்ன செஞ்சான் அப்படின்னா மிகப்பெரிய அற்புதத்தையும் மிகப்பெரிய அதிசயத்தையும் இந்த நாள்ல வந்து நடத்தி காட்டியிருக்கிறான். அப்ப இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அல்லாஹ் கிட்ட நம்பிக்கையோட அவன் கிட்ட வந்து கையேந்துறது மூலமா இன்ஷா அல்லாஹ் நிச்சயமா இன்றைய நாள்லயே நம்மளுடைய துஆக்கள் அத்தனையுமே வந்து கபூலாகும். அந்த நம்பிக்கையோட நீங்க வந்து அல்லாஹ் கிட்ட வந்து ஒரு ஒரு துஆக்களையும் கேளுங்க. அடுத்ததா கடைசியா நம்ம வந்து துஆ சொல்றோம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த துஆ என்ன அப்படின்னா ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். எந்த அளவுக்கு உங்களால இன்றைக்கு இதை வந்து அதிகமா ஓத முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமா ஓதுங்க. குறைஞ்சது 70 முறை ஓதிக்கோங்க. 70 முறைக்கு மேல உங்களால ஓத முடியும்னாலும் நீங்க ஓதுங்க, எந்தவித பிரச்சனையும் கிடையாது. அதுல ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர், ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர், ஹஸ்பி அல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். அடுத்து என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன்.
லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். இது பார்த்தீங்க அப்படின்னா யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து மீன் வயிற்றினுள்ள இருந்தபோது ஓதிய துஆ தான் இது. ரொம்ப ஒரு சிறந்த துஆ. இந்த துஆவை ஓதி கேட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து எதை கேட்டாலும் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறான். அதனால இந்த துஆவையும் நீங்க அதிகமா குறிப்பா நோன்பு திறக்கிற நேரத்துல வந்து ஓதி கேளுங்க. துஆ வந்து நம்ம கேட்கிற துஆக்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா தடையே இல்லாம நிறைவேறும். அதுவும் சிறப்பான நோன்பு இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலான் நோன்புக்கு அடுத்தபடியா இந்த நோன்பு தான் வந்து அதிகமா ஆர்வமா வச்சிருக்காங்க. ஆர்வமா இந்த நாளை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்திருக்காங்க. அவ்வளவு சிறந்த நாள், சிறந்த நோன்பு இது. இந்த நேரத்துல நோன்பு திறக்கிற நேரத்துல இந்த துஆவை நீங்க வந்து ஓதிக்கோங்க. அதிகமான எண்ணிக்கையில நீங்க ஓதிக்கோங்க. இத்தனை எண்ணிக்கைன்லாம் ஓதணும்னு சொல்லல, உங்களால எந்த அளவுக்கு அதிகமா முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமா வந்து அல்லாஹ் கிட்ட வந்து துஆக்கள் கேட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க மீன் வயிற்றுல சிக்கிட்டு இருந்தப்ப இந்த துஆவை வந்து அதிகம் அதிகமா அதிகமா ஓதுனதுனால மட்டும்தான் அல்லாஹ் வந்து என்ன பண்ணான் அப்படின்னா அவங்கள வந்து மீன் வயிற்றுல இருந்து வெளியே கொண்டு வந்தான். இதை பத்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே வந்து குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். இந்த துஆ வந்து நான் ஓதி இருக்காவிட்டால், அதாவது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து இந்த துஆவை ஓதி இருக்காவிட்டால் அவர் கியாம நாள் வரை மீன் வயிற்றுல இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சொல்றான். அவ்வளவு ஒரு சிறந்த துஆ அது. உங்களுடைய எல்லா துஆக்களையும் இந்த துஆவையும் நீங்க சேர்த்து நீங்க ஓதிக்கோங்க. இந்த துஆ ஓதிட்டு பிறகு உங்களோட கஷ்டம் பிரச்சனைகள் என்னவோ அதை தமிழ்லேயே நீங்க வந்து கேட்கலாம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்க கேட்டதை எல்லாத்தையுமே வந்து தருவான். இந்த நாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வெற்றியான நாளாகவே இருக்கும். இந்த நாள் மட்டும் இல்ல, இந்த வருடம் முழுக்க இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வெற்றியை அல்லாஹ் உங்களுக்கு தொடர செய்வான். அல்லாஹ்வின் சக்திக்கு முன்னால் எந்த சக்தியுமே வந்து வெற்றி பெற முடியாது இல்லையா? அல்லாஹ் நினைத்தால் அது வந்து நடந்தே தீரும். சூழ்நிலை வந்து எந்த அளவுக்கு மோசமாக இருந்தாலும் சரி, இது வந்து நடக்கவே நடக்காது, நடக்கிறதுக்கு ஒரு பர்சன் கூட பாசிபிளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற சுச்சுவேஷன் கூட எந்த அளவுக்கு மோசமா இருந்தாலும் சரி, அல்லாஹ்வினுடைய வாக்குறுதி வந்து கிடைத்தே தீரும். அதுல நம்ம வந்து உறுதியா இருக்கணும். எந்த சக்தி நமக்கு எதிராக இருந்தாலும் சரி, நம்ம அதை பத்தி கவலையே பட வேணாம். அல்லாஹ் வந்து நம்ம கூட இருக்கிறான்னு சொல்லிட்டு இந்த ஒரு நாளை நீங்க வந்து நினைவு கூர்ந்தா போதும். இன்ஷா அல்லாஹ் எல்லாத்தையுமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை சூழ்ந்து இருக்கிற எந்த விதமான தீங்கா இருக்கட்டும், கெடுதிகளா இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து அவனே வந்து அழிச்சிருவான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆஷுரா நாளன்று தன்னோட நபிமார்களுக்கும் நல்லடியார்களுக்கும் பாதுகாத்து உதவியது போல நமக்கும் நம் சமூக மக்களுக்கும் எல்லா விதமான நன்மைகளையும் உதவிகளையும் செய்வானாக. இன்னும் இந்த ஆஷுரா தினத்தை உங்களுக்கும் எனக்கும் முழு உம்மத்திற்கும் வெற்றிகள் பல நிறைந்த நாளாக ஆக்கி தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.